வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. RBI சமீபத்தில் ஒரு புதிய உத்தரவு ஒன்று போட்டிருக்கு, அதிரடியான உத்தரவு ஒன்று போட்டிருக்கு. அதன்படி சில அக்கௌண்ட்டுங்க, மூணு டைப்பான அக்கௌண்ட்டுங்கெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. Three type of accounts. அந்த அக்கௌண்ட்டு எது இருந்தாலும் சரி, எவ்வளோ இருந்தாலும் சரி, அதை க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்குங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்காங்க. பேங்க்குக்கு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அது என்ன அக்கௌண்ட்டு, அது ஏன் அவங்க வந்து க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி RBI எல்லா பேங்க்குக்கும் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. என்னென்னா, சில அக்கௌண்ட்டுங்களை அவங்க க்ளோஸ் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா பேங்க்கை அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது மாதிரி அக்கௌண்ட்னா மூணு டைப்பான அக்கௌண்ட்டாக அவங்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் டைப் என்னென்னா, ரெண்டு வருஷம் வரணும், ரெண்டு வருஷம் வரணும் எந்த டிரான்சாக்ஷனும் இல்லாமல் ஒரு அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்ட்டு RBI சொல்லியிருக்கு. டூ இயர்ஸ் எந்த டிரான்சாக்ஷனும் இல்லைன்னா, பணம் போடவோ அல்லது எடுக்கவோ இல்லைன்னா அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்ட்டு RBI இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு பேங்குக்கு. அதே மாதிரி ரெண்டாவது டைப் ரெண்டாவது டைப் அக்கௌண்ட்டு ஒரு டைப் ஆஃப் அக்கௌண்ட் இருக்குது, அதையும் க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஒன் இயராக எந்த டிரான்சாக்ஷனும் பண்ணாமல் இருந்தால், பணம் போடவோ எடுக்கவோ எதுவுமே பண்ணாமல் இருந்தால் அந்த அக்கௌண்ட்டும் க்ளோஸ் பண்ணுங்கள். அது inoperative அக்கௌண்ட்டாக வந்துடும். அந்த அக்கௌண்ட்டையும் நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது ஒரு அக்கௌண்ட் இருக்குது. அது என்ன அக்கௌண்ட்னா zero balance account. Balance எப்பயுமே ஜீரோ இருக்கு இல்லையா? அந்த zero balance அக்கௌண்ட்டுங்க இருந்தால் அந்த பேங்க்கையும் நீங்கள் கண்ணை மூடிட்டு க்ளோஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க RBI. ஸோ இந்த மூணு அக்கௌண்ட்டும் எவ்வளோ இருந்தாலும் சரி அந்த அக்கௌண்ட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்ட்டு பேங்க்குக்கு RBI இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு. இது ஏன் கொடுத்துச்சு அது மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் RBI ஏன் கொடுத்துருக்காங்க, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது இந்த ஆன்லைனில் நிறைய ஃப்ராட் நடக்குது இல்லைங்களா? சைபர் கிரைம் நிறைய நடக்குது. ஆன்லைனில் நிறைய பணம் எடுக்கிறாங்க, சிலவங்க மாற்றி எடுக்கிறாங்க, என்னென்னவோ ஆன்லைனில் பண்ணுறாங்க. அடிக்கடி நமக்கு மெசேஜ் எல்லாம் கூட வரும். RBI மெசேஜ் கொடுப்பாங்க, போலீஸுங்க மெசேஜ் கொடுப்பாங்க. இது மாதிரியெல்லாம் இந்த இந்த வழியிலெல்லாம் அவங்க ஏமாற்றுவாங்க, இந்த வழியிலெல்லாம் அவங்க வந்து பணத்தை எடுத்துக்குவாங்க, ஸோ ஜாக்கிரதையாக இருங்கன்ட்டு நிறைய மெசேஜ் கொடுக்குறாங்க. அவங்க எது மாதிரி அக்கௌண்ட்டை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, அந்த சைபர் கிரைமில் ஈடுபட்டு இருக்கிறவங்க எது மாதிரி அக்கௌண்ட்டை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, இது மாதிரி இருக்கிற அக்கௌண்ட் தான். இந்த இப்போ மூணு டைப் சொன்னோம் இல்லையா, ரெண்டு வருஷம் எந்த டிரான்சாக்ஷன் இல்லாமல் இருக்கிற அக்கௌண்ட்டு, இன்னாப்ரேட்டிவாக இருக்கிற அக்கௌண்ட்டு, அப்புறம் zero balance இருக்கிற அக்கௌண்ட்டு, இது மாதிரி அக்கௌண்ட்டாக பார்த்து தான் இந்த அக்கௌண்ட்டுங்க மூலமாக தான் அவங்க தங்களுடைய கைவரிசையை காட்டுறாங்க. நிறைய சைபர் கிரைம் இது மாதிரி அக்கௌண்ட் மூலம்தான் நடந்திருக்கு. ஸோ இந்த சைபர் கிரைமை தடுக்கணும்னாக்கா இது மாதிரி அக்கௌண்ட்டை, இது மாதிரி டைப் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி RBI பேங்க்குக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ bank இன்னும் கொஞ்ச நாளில் இந்த ஜீரோ அக்கௌண்ட்டு, inoperative அக்கௌண்ட்டு, இந்த ஆப்ரேஷனே இல்லாமல் இருக்கிற அக்கௌண்ட்டு, டூ இயர்ஸ் ஆப்ரேஷன் இல்லாமல் இருக்கும், இந்த மூணு டைப் ஆஃப் அக்கௌண்ட்டையும் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ண போகிறாங்க. சப்போஸ் உங்களுது அது மாதிரி ஏதோ அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா, அது மறந்து இருந்தீங்கன்னா நீங்கள் ஞாபகப்படுத்தி பேங்க்குக்கு போய் அந்த அக்கௌண்ட்டை புதுப்பிச்சுங்க. பணம் கட்டியோ பணம் எடுத்தோ ஏதோ ஒரு வழியில் அந்த அக்கௌண்ட்டை நீங்கள் மறுபடியும் புதுப்பிச்சிங்க, உயிர் கொடுத்துருங்க. ஸோ அப்படி பண்ணால் தான் உங்கள் அக்கௌண்ட்டுங்க இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க உங்களுக்கு தெரியாமையே கூட, உங்கள் நாலேஜுக்கு வராமையே கூட அந்த அக்கௌண்ட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி க்ளோஸ் பண்ணிட்டா உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, என்ன இருக்குன்றது அதை நீங்கள் ரெக்கவரி பண்ணுறது, மறுபடியும் அந்த பணத்தை வாங்குறது பெரிய கஷ்டம். அது வரும் முன்னே காப்போம் அப்படின்ற மாதிரி அந்த பிரச்சனை வராத முன்னே நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து பிரான்ச்சுக்கு போய், பேங்க்குக்கு போய் உங்கள் அக்கௌண்ட்டில் ஆப்ரேட்டிவ் அக்கௌண்ட்டை பண்ணிக்கோங்க. ஸோ இதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.